கர்த்தர் இந்த ஆண்டிலும் நம்மை நேர்த்தியாய் நடத்தி அவருக்கு சாட்சியாய் வாழ நமக்கு உதவி செய்வாராக. கர்த்தருக்கே மகிமை. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த புதிய ஆண்டிலே நாம் வாசிக்க கேட்ட இந்த எபிரேயர் பன்னிரெண்டாம் அதிகாரத்தின் முதல் வசனத்தின் இருந்து நாம் சில வசனங்களை நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்காக நாம் ஆராய்ந்து பார்ப்போமாக. நம்முடைய வாழ்க்கை ஒரு ஓட்டப்பந்தயத்துக்கு ஒப்பிட்டு சொல்லப்படுகிறது. மீண்டும் இந்த வசனத்தை ஒருவர் வாசிக்கும்படி கேட்டுக்கொள்ளேன். ஆகையால்
ஆகையால் மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்க,
மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்க, பாரமான யாவற்றையும்
பாரமான யாவற்றையும் நம்மை சுற்றி நெருங்கி நிற்கிற பாவத்தையும்
நம்மை சுற்றி நெருங்கி நிற்கிற பாவத்தையும் தள்ளிவிட்டு விசுவாசத்தை துவக்குகிறவரும்
தள்ளிவிட்டு விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவருமாயிருக்கிற இயேசுவை நோக்கி
முடிக்கிறவருமாயிருக்கிற இயேசுவை நோக்கி நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்தில் பொறுமையோடு ஓடக்கடவோம்.
நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்திலே பொறுமையோடு ஓடக்கடவோம்.
ஹல்லேலூயா. நமக்கென்று ஒரு ஓட்டம் நியமிக்கப்பட்டிருக்கிறது. நமக்கென்று ஒரு ஓட்டம் இருக்கிறது. ஒவ்வொருவரும் அந்த ஓட்டத்தை நாம் முடிக்க வேண்டும். நாம் எதை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறோம்? நம்முடைய எண்ணம் எதுங்க? இந்த உலகத்திலே இயேசுவை நாம் எதற்காக ஏற்றுக்கொண்டு எதற்காக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்?
நித்திய வாழ்வு.
நித்திய வாழ்க்கை, அவருடைய வருகைக்காக. எப்படியாவது அவருடைய வருகையிலே நான் காணப்பட வேண்டும். அவருடைய வருகையிலே நான் அவரோடு கூட நான் இணைந்து கொள்ள வேண்டும். மணவாட்டியாய் நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். அந்த மணவாளன் வரும்போது நான் அவரோடு கூட சேர்ந்து விட வேண்டும். ஆகவே நம்முடைய பயணம் ஒவ்வொருவருக்கும் ஒரு ஓட்டம் இருக்கிறது. அப்போஸ்தலனாகிய பவுல் சொன்னார். அதனால தான் ரெண்டு தீமோத்தேயு நாலாம் அதிகாரம் ஏழாவது வசனத்திலே,
நல்ல போராட்டத்தை போராடினேன்,
நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்து கொண்டேன்.
ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்துக் கொண்டேன்.
போதும். அங்கே பவுல் அவர் சொல்றாரு, நான் என் ஓட்டத்தை நான் முடிச்சிட்டேன், ஓட்டத்தை முடித்தேன், எனக்கென்று இந்த உலகத்திலே கொடுத்த ஓட்டத்தை நான் முடித்தேன், அதுவும் நல்ல போராட்டத்தை போராடினேன் என்று. ஆகவே கிறிஸ்தவ வாழ்க்கை ஒரு போராட்டம் நிறைந்த ஒரு வாழ்க்கை தான். இனி வரும் காலங்களெல்லாம் ரொம்ப கொடூரமான ஒரு காலங்கள் தான். இந்த கொடூரமான காலத்தில் நாம் நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்தை நாம் ஓடி முடிக்க வேண்டும் என்றால் நாம் யாரை பார்த்து யாரை நோக்க வேண்டும் என்று இந்த வசனம் சொல்லுகிறது. யாரை பார்க்கணும்? இயேசுவை நோக்கணும். இயேசுவை நோக்கி நாம் ஓட வேண்டும்.
நமக்கு நியமித்திருக்கிற அந்த ஓட்டத்தில் இயேசுவை பார்க்கும்போது, இயேசுவை நமக்கு முன்மாதிரியாக வைத்து பார்க்கும்போது மட்டுமே நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்திலே நாம் சரியாக ஓட வேண்டும். நீங்கள் ஓட்டப்பந்தய வீரர்களை பார்த்தீங்கன்னா இந்த நூறு மீட்ரு, இரநூறு மீட்ரு, ஐநூறு மீட்டரெல்லாம் ஓடுறதுக்கு ஒரு ட்ராக் போட்டிருப்பாங்க. அவங்கவுங்க ட்ராக்கில் ஒவ்வொருத்தர் அந்த ட்ராக்கை தாண்டக்கூடாது, அந்த ட்ராக்குள்ளே ஓடி முடிக்கணும். அதுபோல் நமக்குன்னு ஒரு சில கட்டுப்பாடுகள், இப்படி தான் ஓடணும், இப்படி தான் நீ வாழணும், இப்படி தான் உன்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை இருக்கணும்னு வேத வசனம் சில அஹ், வழிமுறைகளை நமக்கு வைத்திருக்கிறது. அந்த வழிமுறைகளை நோக்கி நாம் ஓட வேண்டும். ஒருவேளை நாளை கால ஆராதனையில் ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுத்து ஒரு செய்தி இருக்கிறதுனால இந்த பகுதியை பேசும்படி நான் கடவுள்கிட்ட அப்படி இந்த நாளில் எந்த எந்த வார்த்தை பேசும்போது இந்த வசனத்தை ஆண்டவர் எனக்கு என் நினைவில் கொண்டு வந்தார். இதை குறித்து தான் பேச வேண்டும் என்ற ஒரு உந்துதலை ஆண்டவர் கொடுத்ததுனால இதை பேசுகிறேன். ஆகவே நமக்கு நியமித்திருக்கிற ஒரு ஓட்டத்திலே நாம் பொறுமையோடு நாம் ஓட வேண்டும். நாம் இப்படி கிறிஸ்துவை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கும் போது அவரை விட்டு விலக செய்வதற்கான வாய்ப்புகள் நமக்கு நிறையாக இருக்கிறது. இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, பாரமான யாவற்றையும் நம்மை சுற்றி நெருங்கி நிற்கிற பாவத்தையும் தள்ளிவிட்டு.
பாவத்தையும் தள்ளி.
நிறைய பாரமான காரியங்கள் இருக்கிறது, நிறைய பாவங்கள் இருக்கிறது, அதையெல்லாம் நாம் தள்ளிவிட வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லப்பட்டிருக்கிறார். என்ன பாரமான காரியங்கள் என்னவெல்லாம் இருக்கிறது அப்படின்னு பார்க்குறப்போ கொலோசெயர் மூணாம் அதிகாரம் எட்டாவது வசனத்தில் நமக்கு பாரமான காரியங்களாய் நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை ஓட்டத்தை தடுக்கிற சில காரியங்கள் இருக்கிறது. அங்கே கொலோசெயர் மூன்றாம் அதிகாரம் எட்டாவது வசனத்தை வாசி.
இப்பொழுதோ கோபமும் மூர்க்கமும் பொறாமையும் உங்கள் வாயில் திறக்கலாகாத தூஷணமும் வம்பு வார்த்தைகளும் ஆகிய இவைகளெல்லாம் விட்டுவிடுங்கள்.
இப்பொழுதோ கோபம், மூர்க்கம், பொறாமை, ஆ, தூஷணமும், ஆ, ஆமாப்பா. நம்முடைய இந்த நித்தியமான நித்திய வாழ்க்கையை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிற இந்த ஓட்டத்துக்கு நம்மை தடுத்து நிற்கிற காரியங்கள் இங்க பாரமான யாவற்றையும் நெருங்கி நம்மை சுற்றி நெருங்கி நிற்கிற பாவங்கள் என்னும்போது, பாவம்னா நிறைய தெரியும் நம்ம, விபச்சாரம், வேசித்தனம், அது மட்டும் பாவம் அல்ல. வார்த்தை கூட, தூஷணமான வார்த்தைகள் கூட பாவம் என்று எழுதப்பட்டிருக்கிறது. கோபம், மூர்க்கம், பொறாமை, இதெல்லாம் நம்மளை சுற்றி நெருங்கி நிற்குது. குடும்பத்தில் குழப்பங்கள், சண்டை போடுற அளவுக்கு நமக்கு எரிச்சலை உண்டாக்குற அளவுக்கு நம்மளை நடத்துது. இதையெல்லாம் ஆண்டவர் பார்க்குறாரு. இதெல்லாம் இருந்தால் உன் ஓட்டத்தை நீ சரியாக ஓட முடியாது. சரி, இதெல்லாம் இல்லாத இருக்குமானா இல்லாத இருக்குமானா இருக்கும். அதுதான் பவுல் சொல்றாரு, இந்த போர் இது ஒரு போராட்டமான வாழ்க்கை. இது எப்படிப்பட்ட போராட்டம்? நல்ல போராட்டம். கிறிஸ்துவுக்காக ஓடுகிற அந்த ஓட்டத்துல இதையெல்லாம் தாண்டி போறது ஒரு நல்ல போராட்டம். இதுலயே நம்ம விழுந்து விடாம கடவுள் எதுக்காக நம்ம அழைச்சாரோ அந்த அழைப்பிலே நாம் முன்னோக்கி சென்று கொண்டே இருக்க வேண்டும். அந்த ஓட்டத்தை ஓடக்கூடாதபடி நம்மை சுற்றி நெருங்கி நிற்கிற பாவங்கள், இந்த பாரங்கள், இதெல்லாம் தான் நம்மளை தடுக்க பார்க்குது. இதிலிருந்து நாம் விடுதலையாக வேண்டும் என்றால் இயேசுவை நோக்கி பார்க்க வேண்டும். நமக்கு நல்லா தெரியும், மத்தேயு பதினாலாம் அதிகாரத்துல இருபத்தஞ்சாவது வசனத்திலிருந்து முப்பத்தி மூணாவது வசனத்துல அங்க ஒரு சம்பவம் நடக்கிறது. பதினாலு இருபத்தஞ்சு வாசிங்க.
இரவின் நாலாம் ஜாமத்திலே இயேசு கடலின் மேல் நடந்து அவர்களிடத்துக்கு வந்தார்.
இரவின் நாலாம் ஜாமத்திலே ஆ, ஆ,
அவர் கடலின் மேல் நடக்கிறதை சீஷர்கள் கண்டு கலக்கமடைந்து
ஆ, ஆ, போதும். இப்போ கலக்கம் அடைந்து
ஆவேசம் என்று சொல்லி பயத்தினால் அலறினார்கள்.
ஆ, ஓகே, இங்க நல்லா கவனிக்கணும். இந்த சம்பவம் தெரியும். ம-, ம-, மத்தேயு பதினாலு இருபத்தஞ்சுல சீஷர்கள் கடல்ல பிரயாணம் பண்ணின்னு போயின்னுங்கிறாங்க. இரவின் நாலாம் ஜாமத்துல இயேசு கிறிஸ்து கடல் மேல நடந்து வர்றார். தூரம் பார்க்குறப்ப ஏதோ பயந்துட்டாங்க, ஏதோ ஆவேசம், ஏதோ நடந்து வருதுன்னு பயப்படுறாங்க. கிட்ட வந்த பேர் தெரியுது, வர்றது யாரு? இயேசு அப்படின்னு தெரிஞ்ச உடனே அந்த சீஷர்கள்ல பேதுரு உடனே என்ன பண்ண, ஆண்டவரே நீரே ஆனால் நான் என்ன பண்ணுவேன், இந்த கடல் மேல நடந்து வருவேன். பாருங்க, அதுக்கு ஆண்டவர் என்ன சொல்றாரு பாருங்க.
உடனே அவர் இயேசு அவர்களுடனே பேசி, திடன் கொள்ளுங்கள், நான்தான், பயப்படாதிருங்கள் என்றார்.
ஆ, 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 ஆ. அங்க சொல்லுவாரு.
அதற்கு அவர், வா என்றார்.
ஆ. ஆ, பேதுரு கேட்ட உடனே அதற்கு அவர் வா என்றார். அடுத்தது வாசிங்க.
அப்பொழுது பேதுரு படகை விட்டிறங்கி இயேசுவினிடத்தில் போக ஜலத்தின் மேல் நடந்தான்.
ஆ, ஆ, ஆ. போதும். பாருங்க, இயேசு கிறிஸ்து கடல் மேல் நடக்கிறாரு. பேதுருவும் தண்ணீரில் என்ன பண்றான்? நடக்கிறான். இயேசுவை பார்த்துனே நடக்கிறான். அடுத்தது வாசிங்க.
காற்று பலமாயிருக்கிறதை கண்டு
இப்ப பாருங்க, இயேசுவை பார்த்துனுங்கிற வரைக்கும் நடந்து போய்கிட்டே இருக்கிறான். போய்கிட்டே இருந்தவன் திடீர்னு இயேசுவை பார்க்கறத விட்டுட்டு காற்று பலமா இருக்கிறத பார்க்கறான். ஆ, காற்று பலமா இருக்கிறதை கண்டு பயந்து அமிழ்ந்து போகையில் ஆண்டவரே,
பலமாயிருக்கிறதை கண்டு பயந்து அமிழ்ந்து போகையில் ஆண்டவரே என்னை ரட்சியும் என்று கூப்பிட்டான்.
பாத்தீங்களா, இயேசுவை நோக்கி பார்க்கிற வரைக்கும் நடந்து போய்கிட்டே இருந்தான். ஆனா அந்த புயலையும் அந்த காற்றையும் பார்த்து என்ன பண்ணிட்டான் இவன்? பயந்துட்டான். என்ன மனுஷன்! இயேசுவை பார்க்கிற வரைக்கும் அவன் நடந்து போய் கொண்டே இருந்தான். நம்முடைய வாழ்க்கையில கூட அதுக்கு தான் அந்த வசனம் சொல்லுது, பாரமான யாவற்றையும் இருக்கிற பாவங்களையும் தள்ளிவிட்டு விசுவாசத்தை துவக்கிறவரும் முடிக்கிறவருமாக இயேசுவை நோக்கி நமக்கு நியமிக்கிற ஓட்டத்திலே பொறுமையோட ஓடணும்.
நெருங்கி நிற்கிற பொறுமையோடே
நம்முடைய வாழ்க்கையில இயேசுவை யார் பிரதானமாய் பார்க்கிறானோ, இயேசுவை மாத்திரம் யார் தன்னுடைய மனதிலே வைத்து மற்ற எல்லாத்துக்கும் முக்கியத்துவம் கொடுக்காம இயேசுவை மட்டும் ப-, யார் நோக்கி பார்க்கிறானோ அவன் அந்த ஓட்டத்துல ஓடிக்கொண்டே இருப்பான். ஹல்லேலூயா. மற்றதெல்லாம் தேவைதான்.
நமக்கு மற்ற விஷயங்கள் எல்லாம் மற்றதெல்லாம் தேவைதான். அதுக்காக இயேசு தான் மட்டும்தான் வேணும். வேற உலக காரியங்கள், பணமோ உழைப்போ அதில் வருமானமோ அதெல்லாம் தேவை, அதெல்லாம் நெக்ஸ்ட்டு, அதுக்கு அடுத்தது. முதல் முதல்ல யாரை பார்க்கணும்? இயேசுவை பார்க்கணும். அதுதான் இந்த பிரதான கற்பனை சொல்லுது, உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் முழு ஆத்துமாவோடும் முழு பலத்தோடும் முழு மனதோடும் அன்பு கூறுவாயாக. அதுதான் பிரதான கற்பனை. இயேசுவை நோக்கி பார்க்கிற பேதுரு இயேசுவை நோக்கி பார்க்கிற வரைக்கும் நடந்து போய்கிட்டே இருந்தான். திடீர்னு அப்படி பார்த்தா அலை எழுப்புறதை பார்த்தா உடனே பயம் வந்துடுச்சு. ஐயோ முழுகிடுவேன்னு முழுகிட்டான். பாருங்க, அடுத்தது என்ன, அமிழ்ந்து போனான். ஆ. அடுத்தது ஆண்டவர் ஆ.
உடனே இயேசு கையை நீட்டி
உடனே இயேசு கையை நீட்டி அவனை பிடித்து, அற்ப விசுவாசியே, ஏன் சந்தேகப்பட்டாய்?
அவனை பிடித்து அற்ப விசுவாசியே, ஏன் சந்தேகப்பட்டாய்?
நம்முடைய வாழ்க்கையில இயேசுவை நோக்கி பார்க்கும்போது சில குழப்பங்கள் போராட்டங்கள்லாம் வரும். சந்தேகப்படக்கூடாது. ஒருவேளை கடவுள் என்னை விட்டு போயிட்டாரா, இந்த வருஷம் எப்படி ஆகுமோ தெரியலையே, இந்த வருஷத்துல இதெல்லாம் பிளான் இருக்குது, நடக்கும்னு நடக்கும்னு நான் நம்பினுங்கிறனே, நடக்காம போய் நம்ம நடக்கிறத பார்த்தா, நடக்கிற சம்பவங்கள் பார்த்தா இதெல்லாம் நடக்காத போயிடுமா? ஒன்றுமே கவலைப்படாதீங்க. அப்படி பார்த்தீங்கன்னா நம்ம சந்தேகப்படுறோம்னு அர்த்தம். இயேசுவை நோக்கி பார்க்கணும். நம்மளுக்கு முன்மாதிரி இயேசு அவர்தான். அவருடைய வாழ்க்கை, அவருடைய வார்த்தைகள் நமக்கு ஆவிக்குரிய தலைவரே அவர்தான். ஊழியரோ ஐயரோ பிஷப்போ யாருமே கிடையாது. நமக்கு முன்மாதிரி யார் தான்? இயேசு கிறிஸ்து. அவரை நோக்கி நாம் பார்த்து கொண்டே இருக்க வேண்டும். இந்த பேதுரு அவரை பார்க்கிற வரைக்கும் அவரை மாதிரியே கடல் மேலே நடந்தான். உலகத்தை, இந்த கடலையும் இந்த சீற்றத்தையும் பார்த்து உடனே பயந்து மூழ்கி போனான். அப்போ அற்ப விசுவாசியேன்னு சொன்னார். ஆ. ஏன் சந்தேகப்பட்டாய்? அடுத்த வசனம் வாசிங்க.
அவர்கள் படகில்
அவர்கள் படகில் ஏறினவுடனே காற்று அமர்ந்தது.
ஆ. ஆ.
அப்பொழுது படகில் உள்ளவர்கள் வந்து மெய்யாகவே நீர் தேவனுடைய குமாரன் என்று சொல்லி அவரை பணிந்து கொண்டார்கள்.
ஆ. ஆ. இவனை பிடிச்சி அழி மூழ்கி போறவனை பிடிச்சி கையை பிடிச்சி இவரும் வந்து படகுல உட்கார்ந்த உடனே அந்த கடல் ஃபுல்லாக அமைதியில் ஆயிற்று. ஃபுல்லாக அப்படியே ரொம்ப காம் ஆயிடுச்சு. எப்பெல்லாம் இயேசு என்னோடு கூட இருக்கிறார், என் கூடவேன்னு இருக்கிறாருன்னு உள்ளத்துல உணர்றியோ அப்பெல்லாம் உன் வாழ்க்கை அமைதியா இருக்கும். அல்லேலூயா, அல்லேலூயா. எப்பெல்லாம் இயேசு என்னோடு கூட இருக்கு, விட்டுறக்கூடாது. அவர் என்னோடு கூட இருக்கிறார். இவருக்கு அந்த படகுல ஏறி, அந்த வசனம் ரொம்ப அருமையான வசனம், வாசிங்க அதை.
அப்பொழுது படவில் உள்ளவர்கள் வந்து
அப்பொழுது படகில் உள்ளவர்கள்
ஆ. இல்ல இல்ல, அந்த முன்னாடி வசனம்.
மெய்யாகவே அவர்கள் படகில் ஏறினவுடனே
அவர் படகில் ஏறின உடனே காற்று அமர்ந்தது.
காற்று அமர்ந்தது.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இப்ப இயேசு நம்மோடு கூட இருக்கிறார் தானே? ஆமென், ஹல்லேலூயா. அப்போ அவர் நம்மோடு கூட இருக்கிறதுனால இதுல மாதிரி எத்தனை வருஷம் நமக்கு வந்தாலும் நன்மை தான் நடக்கும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒருவேளை இந்த வருஷத்துல புயல்கள் வரலாம், அல்ல அமைதியை குலைக்கிற காரியங்கள் இருக்கலாம், பாரமா இருக்கிற காரியங்கள், அதையெல்லாம் தள்ளிட்டு இல்லையா, பாரமான யாவரையும் நம்ம சுற்றி நெருங்கி நிற்கிற பாவத்தை நமக்கு தள்ளிட்டு நாம் அவரை பார்த்து கொண்டு அவரோடு பயணிக்க இந்த ஆண்டை ஆண்டவர் கூட்டி கொடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா. அவர் படவில் ஏறின உடனே எல்லாம் அமைதலாயிற்று, கடலே அமைதலாயிற்று. ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறார். அவர் அறிக்கை பண்ணி கொண்டே இருக்கும்போது நம்முடைய வாழ்க்கை படகு எப்பவுமே அமைதியாக இருக்கும். ஹல்லேலூயா. வரும் தான், கடல்னா புயல் வரும் தான், கொந்தளிப்பு வரும் தான். ஆனா இயேசு நம்மோடு இருக்கிறத மறந்து போகக்கூடாது. ஹல்லேலூயா. இயேசுவை நோக்கி பார்க்கறத எப்பவுமே நம்ம மறந்து போயிடக்கூடாது, விட்டுறக்கூடாது. எப்போ நம்ம நம்முடைய விசுவாச அறிக்கை நெகட்டிவா சொல்றப்போ, ஐயோ இப்படி ஆகி போச்சு, என்ன ஆகுமோ தெரியல, இப்படி முடிஞ்சிருமோ அப்படி முடிஞ்சிருமோன்னா, அப்போ நம்பிக்கை இல்லாத பேசுற வார்த்தைகள் அதெல்லாம் பாரமான காரியங்கள். அதையெல்லாம் தள்ளிவிட வேண்டும், அதையெல்லாம் தள்ளிவிட வேண்டும். விசுவாசத்தை நமக்குள்ள துவக்கிறவர் ஆண்டவர். ஹல்லேலூயா. அதுதான் பவுல் சொல்றாரு, நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை. அந்த விசுவாசத்தை நம்ம காத்துக்கணும். அந்த விசுவாசத்துல எப்படி இருக்கணும்? ரோமர் பனிரெண்டு பனிரெண்டுல சொல்லப்பட்டிருக்கிறது. ரோமர் பனிரெண்டாம் அதிகாரம் பனிரெண்டாவது வசனத்துல, நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள்,
நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள், உபத்திரவத்திலே பொறுமையாயிருங்கள்,
உபத்திரவத்திலே பொறுமையாயிருங்கள், ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருங்கள்.
ஜெபத்திலே உறுதியாய்
ஹல்லேலூயா. நம்ம நம்பிக்கையில எப்படி இருக்கணுமா? சந்தோஷமா இருக்கணும். கடவுள் நான் நம்புறேன், கடவுள் என்னை நடத்துவார். ஹல்லேலூயா. சந்தோஷம், நம்பிக்கையில சந்தோஷமா இருக்கணும். நம்ம சந்தோஷப்படுறதை பார்த்தே மற்ற ஜனங்கள், ஆ என்ன இவன் முகத்துல எப்பவுமே கஷ்டம் வந்தாலும் இவன் சந்தோஷமா தாங்கிறான், உபத்திரம் வந்தாலும் இவன் சந்தோஷமா தாங்கிறான், கிறிஸ்துமஸ்லயும் சந்தோஷமாங்கிறான், சாதாரண நேரத்துலயும் சந்தோஷமாங்கிறான். ஹல்லேலூயா. ஏதோ புது ட்ரெஸ் போடுறதுனால வர சந்தோஷம் இல்லை, கடவுள் நம்மோடு கூட இருக்கிறதுனால வருகிற சந்தோஷம். ஹல்லேலூயா. நம்முடைய நம்பிக்கையிலே சந்தோஷமா இருக்க வேண்டும். உபத்திரவத்துல எப்படி இருக்கணும்?
பொறுமையாய்.
பொறுமையா. தவறி கூட பேசிடக்கூடாது. நிறைய காரியங்கள் நிறைய பேர் சொல்றது, நல்ல வளர்ந்த விசுவாசி கூட, ஐயோ என்ன கடவுள் என்னை இப்படி சோதிக்கிறாரு, ஐயோ ஏன் கடவுள் இப்படி பண்ணிட்டாரு. கடவுள் ஒருபோதும் அப்படி பண்றதே கிடையாது. அந்த வார்த்தையை நம்முடைய அகராதியிலிருந்தே தூக்கி போட்டணும். ஹல்லேலூயா. அவர் ஒருபோதும் நமக்கு தீமை செய்கிற தேவன் அல்ல. நம்மள நமக்கு கெட்டதை செய்கிற ஆண்டவர் கிடையாது.
நம்ம கஷ்டம், நம்ம பண்ற சில தவறுனால சில கஷ்டங்களை நம்ம சந்திக்கிறோம் இல்லையா? சோதனை சில அவன் தன் தன் சுய இச்சையினால் இழுக்கப்பட்டு சோதிக்கப்படுகிறான் என்று எழுதப்பட்டது. துன்பங்கள், சோதனைகள், பாடுகள்லாம் ஒரு சிலது நம்மளாலே கூட வருகிறது. அதை நம்ம ஆராய்ஞ்சி பார்த்து அதை ஜெபத்துல அறிக்கையிட்டு விடும்போது சோதனையிலிருந்து தப்பித்து கொள்ளும்படியான போக்கையும் ஆண்டவர் வைத்திருக்கிறார். ஆகவே நம்பிக்கையில நாம் சந்தோஷமாய் இருக்க வேண்டும், உபத்திரவத்திலே பொறுமையாய் இருக்க வேண்டும், ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருக்க வேண்டும். ஆமா, இன்னைக்கு இந்த இதன் அடிப்படையிலே நாம் வாழும்போது, இயேசுவையே நோக்கி பார்த்து கொண்டிருக்கும் போது நிச்சயமாக இந்த ஆண்டு நமக்கு ஒரு சந்தோஷம் உள்ள ஒரு ஆண்டாய், ஒரு சமாதானம் உள்ள ஆண்டாய், எல்லா சூழ்நிலையின் மத்தியிலும் ஆண்டவர் நம்மோடு இருக்கிறார் என்பதை உறுதி செய்கிற ஒரு ஆண்டாய் இது அமையும் என்பதிலே சந்தேகமில்லை. ஆகவே நம்முடைய நம்பிக்கையிலே நாம் உறுதியாக, நாம் நம்பிக்கையிலே சந்தோஷமாக இருக்க வேண்டும், உபத்திரவத்திலே பொறுமையாய் இருக்க வேண்டும், ஜெபத்திலே உறுதியாய் தரித்து. ஜெபிக்க கூடாத சில சோர்வுகள் வரும். நீங்க என்னதான் கஷ்டம் வந்தா கூட ஜெபிக்காம விட்டுறக்கூடாது. அதன் மத்தியிலே நீ ஜெபிச்சு பாருங்க, அந்த ஜெபத்தினுடைய வல்லமை ஒரு பெரிய ஜெபமே ஜெயம். ஜெபிக்கிறவன் ஜெயம் பெறுகிறவன். கண்டிப்பா ஜெயம் கிடைக்கும். நம்ம ஜெபிக்காம இருக்கவே கூடாது. என்னதான் கஷ்டங்கள் பாடுகள் வந்தாலும் ஜெபத்தை நாம் ஜெபத்திலே நாம் உறுதியாய் தரித்திருக்கும் போது அந்த ஜெபத்தினுடைய வல்லமையை நாம் பார்க்க முடியும். ஆகவே இது ஒரு ஓட்டம் என்று சொல்ல, இந்த வாழ்க்கை நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டம். இது ஒரு ஓட்டப்பந்தயத்துக்கு ஒப்பிடுறார். ஓட்டப்பந்தயத்தில் ஓடி முடிஞ்ச உடனே நமக்கு பிரைசஸ் எல்லாம் கிடைக்குது. இந்த ஓட்டப்பந்தயில ஒரு ஒன்று கொரிந்தியர் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி நாலாவது வசனம் இருபத்தி ஐந்தாவது வசனத்தை,
பந்தயசாலையில் ஓடுகிறவர் எல்லாரும் ஓடுவார்கள்,
பந்தய சாலையில ஓடுகிறவர் எல்லாரும் ஓடுவாங்க.
ஆகிலும் ஒருவனே பந்தயத்தை பெறுவான் என்று அறியீர்களா?
ஆமா, எல்லாரும் ஓடுவாங்க, ஒருத்தன் தான் பந்தயத்தை பெ-, பெறுவான்.
நீங்கள் பெற்றுக்கொள்ளத்தக்கதாக ஓடுங்கள்.
பெற்றுக்கொள்ளத்தக்கதாக ஓடுங்கள்.
பந்தயத்திற்கு போராடுகிற யாவரும் எல்லாவற்றிலேயும் இச்சையடக்கமாக இருப்பார்கள்.
ஆ, ஆ, ஆ,
அவர்கள் அழிவுள்ள கிரீடத்தை பெறும்படிக்கு அப்படி செய்கிறார்கள்.
ஆ, ஆ, ம்,
நாமோ அழிவில்லாத கிரீடத்தை பெறும்படிக்கு அப்படி செய்கிறோம்.
ம். ஹல்லேலூயா. இந்த விசுவாச வாழ்க்கையை நாம் காத்துக்கொண்டு ஓடி முடிக்கும் போது நமக்குன்னு ஒரு கிரீடத்தை ஆண்டவர் வச்சிருக்கிறார். ஹல்லேலூயா. எப்படி இந்த ஓட்டப்பந்தயத்துல போடுறவங்க அவங்க வாங்குற கிரீடம் என்ன கிரீடம்னு சொல்லப்பட்டிருக்கிறது? அழிவுள்ள கிரீடம். ஆனா கடவுள் இந்த ஓட்டத்தை, இந்த விசுவாச வாழ்க்கையை நாம் ஓடி முடிவது அழிவில்லாத கிரீடத்தை ஆண்டவர் கொடுக்கிறார். வெளிப்படுத்தல் மூன்றாம் அதிகாரம் பதினோராவது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, யாருக்கு இந்த இதோ சீக்கிரமாய் வருகிறேன்,
இதோ சீக்கிரமாய் வருகிறேன், ஒருவனும் உன் கிரீடத்தை எடுத்துக்கொள்ளாதபடிக்கு
ஒருவனும் உன் கிரீடத்தை எடுத்துக்கொள்ளாதபடி
உனக்குள்ளதை பற்றிக் கொண்டிரு.
உனக்குள்ளதை பற்றி கொண்டு.
இரு.
ஆமென். ஹல்லேலூயா. இதோ ஆண்டவர் வரும்போது நமக்கு ஒரு கிரீடத்தை கொடுப்பாரு. ஹல்லேலூயா. தூக்கம் வரவங்க எல்லாம் ஒரு ஹல்லேலூயா சொல்லுங்க. ஓ, யாருமே தூங்கல, ரொம்ப மகிழ்ச்சி. நமக்குன்னு ஒரு கிரீடம் வச்சிருக்கிறார் ஆண்டவர். இந்த ஓட்டத்தை முடிக்கிறப்போ, நித்திய வாழ்க்கைக்கு போகும்போது ஒரு அது அழிவில்லாத கிரீடம். ஒரு மூணு கிரீடத்தை மட்டும் சொல்லி நான் முடிக்க போறேன். மூணு கிரீடத்தை ஆண்டவர் பரலோகத்துல நம்ம கொடுத்துக்கிறார், அழிவில்லாத கிரீடம் என்று. இந்த ஓட்டத்தை நம்ம சரியா ஓடி முடிக்கும் போது, கடவுளுக்காக வாழ்ந்து மற்ற காரியத்தெல்லாம் பாரமான எல்லாவற்றையும் நம்மை சுற்றி நெருங்கி நிற்கிற பாவத்தை எல்லாம் உதறி தள்ளிட்டு கடவுளையே நோக்கி நாம் ஓடும்போது மூன்று விதமான கிரீடங்களை நாம் பெற்றுக்கொள்கிறோம். யாக்கோபு ஒன்னாம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனத்துல,
சோதனையை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான்.
ஆ, சோதனையை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான்,
அவன் உத்தமன் என்று விளங்கின பின்பு
அவன் உத்தமன் என்று விளங்கின பின்பு
கர்த்தர் தம்மிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு
கர்த்தர் தம்மிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணின ஜீவ கிரீடத்தை பெறுவான்.
வாக்குத்தத்தம் பண்ணின ஜீவ கிரீடத்தை பெறுவான்.
அல்லேலூயா. கைகளை தட்டலாமா? சத்தமா தட்டலாமா? போதும் போதும். முதலாவது கிரீடம் என்ன கிரீடம்? ஜீவ கிரீடம். யாருக்கா இது? சோதனையை சகிக்கிற மனுஷன். அப்போ உனக்கு கிரீடம் வேணும்னா சோதனை வரணும். சோதனை வந்தால் அந்த சோதனை என்ன பண்ணும்? சகிக்கணும் இல்லைங்களா? அதை சகித்து கொள்ள வேண்டும். அதை சகித்து கொள்ள வேண்டும். ஏன்னா அதுல அதுல சகிச்சு நீ அதுல தேர்னாதான் உனக்கு என்ன கிரீடம்? ஜீவ கிரீடம். சோதனை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான், அவன் உத்தமன் என்று. உனக்கு உத்தமன் எப்படி தெரியும்? டெஸ்டே வைக்காம சோதிக்கப்படாத எப்படி இது நீ உத்தமன் சொல்ல முடியும்? அப்போ சோதனை வரணும். அதுல நாம் உத்தமமாய் வாழ வேண்டும் போது அப்போ ஜீவ கிரீடத்தை ஆண்டவர் கொடுக்கிறார். ஹல்லேலூயா. ஆகவே இனிமேல் சோதனை வந்தா, ஓ இதுல நான் உத்தமனா விளங்கணும், அப்போதான் அந்த ஜீவ கிரீடத்தை ஆண்டவர் அழிவில்லாத கிரீடத்தை கொடுப்பார். ஹல்லேலூயா. இந்த இந்த சோதனை எல்லாருக்கும் அவங்கவுங்களுக்கு ஏற்ற மாதிரி வரும். ஸ்டூடெண்ட் வந்தால் கிளாஸில் சோதனை வரும் இல்லையா? நம்ம வேலை செய்கிற இடங்களில் சோதனை வரும். நம்முடைய விசுவாசத்தை குலைப்பதற்கு பல சோதனைகள் வரும். அதிலெல்லாம் உத்தமமாய் நாம் வாழும்போது நிச்சயமாய் ஜீவ கிரீடத்தை பெறுவோம். ஹல்லேலூயா. இரண்டாவது கிரீடம் ஒன்று பேதுரு ஐந்தாம் அதிகாரம் நாலாவது வசனத்தை வாசிக்கலாம். ஒன்று பேதுரு ஐந்தாம் அதிகாரம் நாலாவது வசனம்.
அப்படி செய்தால்
ஆ.
பிரதான பிரதானமாய் மேய்ப்பர் வெளிப்படும்
அப்படி செய்தால் பிரதான மேய்ப்பர் வெளிப்படும்போது
பிரதான மேய்ப்பர் வெளிப்படும் போது மகிமை உள்ள
மகிமையுள்ள வாடாத கிரீடத்தை பெறுவீர்கள்.
வாடாத கிரீடம், மகிமையுள்ள வாடாத கிரீடம். இதுவும் பிரதான மேய்ப்பனாக இயேசு வெளிப்படும் போதுன்னா வரும்போது வாடாத கிரீடம், மகிமை உள்ள வாடாத கிரீடத்தை ஆண்டவர் கொடுப்பார். ஹல்லேலூயா. எப்படி செய்தால்னா அந்த வீட்டுக்கு போய் வாசிங்க. நம்ம ஊழியத்துல அந்த அந்த முதல்ல இருந்தே வாசிமா ஒன்னாம் வசனம்.
உங்களில் வரும் உங்கள் மூப்பனும் கிறிஸ்துவின் பாடுகளுக்கு சாட்சியும் இனி வெளிப்படும் மகிமைக்கு பங்காளியுமாய் இருக்கிற நான் புத்தி சொல்கிறது என்னவென்றால், உங்களிடத்தில் உள்ள தேவனுடைய மந்தையை நீங்கள் மேய்த்து.
ஆ ம் ம். ஆ. என்னவென்றால், ஆ. ஆ. போதும். இங்க என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? கடவுளுடைய ஊழியத்திலே இணைந்து செயல்படுகிறவர்களுக்கு மகிமை உள்ள வாடாத கிரீடத்தை கொடுப்பாராம். ஹல்லேலூயா. மாம்பாக்கம் வந்தவங்களுக்கெல்லாம் அந்த கிரீடம் இருக்குது. ஹல்லேலூயா. ரொம்ப சந்தோஷம். நான் நினச்சி கூட பார்க்கல, அவ்வளோ பேர் சந்தோஷமாக வந்தீங்க மாம்பாக்கத்துக்கு. அப்புறம் கேள்விப்பட்டேன், நிறைய பேர் வேன் இல்லாமல் காத்துன்னு இருந்தாங்கன்னெல்லாம் கேள்விப்பட்டேன். நீங்கள் டைம் அதுக்குள்ளே நம்ம போயிட்டோம். நிறைய அந்த கிராமத்தை போய் ஊழியம் செய்து இப்படி ஊழியத்திலே தன்னை இணைத்துக் கொள்கிற, வீட்டில் போய் வாசிங்கன்னா ஒன்று பேதுரு அஞ்சு ஒன்றுலேருந்து வாசிங்கன்னா, ஊழியத்தில் இணைந்து செயல்படுறவர்களுக்கு இந்த மகிமை உள்ள கிரீடத்தை ஆண்டவர் கொடுப்பாராம். மறுபடியும் இன்னும் குடிகுண்டிக்கு நம்மளை கூட்டுனுங்கிறாங்க, அதுக்கான வாங்க வாடாத கிரீடம் கிடைக்கும். அல்லேலூயா. நம்மளால் முடிந்தவரை கடவுளுக்காக நாம் உழைத்து கொண்டே இருக்க வேண்டும். ஆகவே கடவுளுடைய ஊழியத்திலே ஊழியக்காரர்களோடு இணைந்து ஊழியம் செய்யும் போது இந்த மகிமை உள்ள வாடாத கிரீடத்தை, அழிவில்லாத கிரீடத்தை நாம் பெற்றுக்கொள்வோம். மூன்றாவது கிரீ கிரீடம் ரெண்டு தீமோத்தேயு நாலாம் அதிகாரம் எட்டாவது வசனத்துல நாம் வாசிக்கலாம்.
இது முதல் நீதியின் கிரீடம் எனக்காக வைக்கப்பட்டிருக்கிறது.
ஆ. ஆ.
நீதியுள்ள நியாயாதிபதியாகிய கர்த்தர் அந்நாளிலே அதை எனக்கு தந்தருளுவார்.
ஆ. ஆமென். ஹல்லேலூயா. நீதியின் கிரீடம். இது பார்த்தீங்கன்னா நம்முடைய சரீரத்துல பரிசுத்தமா வாழ்ந்து தேவனுக்கு சாட்சியா வாழ்ந்து பாவத்திலிருந்து விலகி, நம்ம இங்க எபிரேயர்ல வாசித்தோம் இல்லையா, நம்மை சுற்றி நெருங்கி நிற்கிற பாவத்தை எல்லாம் தள்ளிவிட்டு பரிசுத்தமா நம்ம சரீரத்துல செய்யற கிரியைகள் தூய்மையா இருந்தா அந்த பரலோகத்துல நீதியின் கிரீடத்தை ஆண்டவர் நமக்கு கொடுப்பாராம். ஹல்லேலூயா. இதெல்லாம் அழியாத கிரீடம். சரியான ஓட்டத்தை நாம் ஓட வேண்டுமானால் இயேசுவை மாத்திரம் நோக்கி பார்க்க வேண்டும். ஹல்லேலூயா. நிச்சயமா இந்த ஆண்டிலே நம்முடைய பிரதான மேய்ப்பராகிய இயேசு மாத்திரம்தான் நமக்கு முன்மாதிரி. அவர் என்ன சொன்னார், அவர் என்ன செய்ய சொல்றார், அவர் எப்படி வாழ சொன்னார், எப்படி இந்த உலகத்துல நடந்து சொல்றார், என்ன பேச சொன்னார், அத்தனையும் பக்தன் பாடுறாரு. என்ன சொல்ல வேண்டும், எங்கு செல்ல வேண்டும், கற்றுத்தாரும் ஆவியானவர். என்ன பேசணும், என்ன செய்யணும், அதை கூட ஆவியானவர் நமக்கு சொல்லித்தரார். இந்த வேத புத்தகம் எழுதப்பட்டிருக்கு, நீ இப்படி வாழணும்னு ஒரு சட்டத்திட்டமே நமக்கு வச்சிருக்கிறது. அதை நாம் பற்றி கொண்டு வாழும்போது நல்ல அந்த ஓட்டத்தை நாம் சரியாக ஓடுவோம். இன்னும் பல ஆண்டுகளை ஆண்டவர் நமக்கு தருவார். அந்த இந்த உலகத்துல மாத்திரமல்ல, அழிவில்லாத அந்த கிரீடத்தை நாம் பெற்றுக்கொள்ள ஆண்டவர் நமக்கு உதவி செய்வார். கண்களை மூடி நாம் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கலாம்.
ஆண்டவர் நமக்காக நியமித்திருக்கிற ஓட்டத்தை நாம் ஓட வேண்டும். நிறைய நேரங்களில் நான் கோயிலுக்கு போறேனே, ஏன் எனக்கு இந்த கஷ்டம், நான் ஜெபிக்கிறேனே, ஏன் எனக்கு இந்த கஷ்டம், ஜெபிக்காதவங்களாம் நல்லா இருக்கிறாங்களே, அவங்கெல்லாம் சந்தோஷமா இருக்கிறாங்களே, அவங்கெல்லாம் செக்கு நல்ல செழிப்பாக இருக்கிறாங்களே, நான் தானே இந்த வறுமையில் வாடுறேன். கவலைப்படாதே, சோதனையை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் உத்தமன் என்று விளங்கின பின்பு அவனுக்காக வைத்திருக்கிற அந்த ஜீவ கிரீடத்தை ஆண்டவர் உனக்கு கொடுக்கிறார். ஒருவேளை இது ஒரு டெஸ்ட்டாக எடுத்துக்கோ. நீ எப்படி கஷ்டம் வர்றப்போ இயேசுன்னு சொல்றியா, இல்லை இயேசு விட்டுட்டு ஓடிடுறியா? ஒருவேளை மகிழ்ச்சியாக இருக்கும்போது மட்டும் நீ ஆலயத்துக்கு வரியா, கஷ்டம் வரப்போ ஆலயத்துக்கு வர மறுக்கிறியா? இது எல்லாம் ஆண்டவர் நமக்கு வைத்திருக்கிற டெஸ்ட். ஆகவே நாம் இந்த டெஸ்ட்டில் நாம் உறுதியாக இருக்க வேண்டும். ஆண்டவரை மாத்திரம் நோக்கி பார்க்க வேண்டும். இயேசு என்னோடு கூட இருக்கும்போது அந்த படகுல இயேசு ஏறிட்டார்னா கடலே அமைதியாயிற்று. கவலைப்படாத, இந்த ஆண்டு கடவுள் உன்னோடு இருக்கிறதுனால உன் வாழ்க்கை அமைதியாக தான் இருக்கும். புயல் வந்தாலும் உன் ஆண்டவர் உன்னும் படகிலே இருப்பதை மறந்து போகக்கூடாது. அவர் நம்மோடு பயணிக்கிறார். எவ்வளோ எதிர்ப்புகளோ போராட்டங்களோ தேவைகளோ குழப்பங்களோ வரலாம், ஒரு இம்மி அளவும் சோர்ந்து போகக்கூடாது. கர்த்தர் இந்த ஆண்டை அவர் நம்மோடு கூட இருந்து கரம் பிடித்து நடத்துவார், சரியாய் நடத்துவார், நம்முடைய தேவைகளை சந்திப்பார். எதை குறித்து நீ கவலைப்படக்கூடாது. உன் பிள்ளைகளை குறித்து நீ கவலைப்படக்கூடாது, பயப்படாத. நமக்கு பயத்தை உதறி தள்ளிவிட வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பாரமான எல்லாவற்றையும் தள்ளிவிட வேண்டும் என்ற வசனத்தை கேட்டோம் இல்லையா? எபிரேயர் பதினோராம் அதிகாரத்தில் நிறைய சாட்சிகளை அங்கே ஆண்டவர் வச்சிருக்கிறார். மேகம் போன்ற திரளான சாட்சிகள். அதை தான் ஆண்டவர் நமக்கும் சொல்றார். அவங்கள போல நீயும் வாழணும். என்னையே நோக்கி போ, இயேசுவை நோக்கி பொறுமையோடு நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்திலே ஓட வேண்டும். கவலைப்படக்கூடாது. இந்த ஆண்டு நமக்கு நிச்சயமாய் நன்மைகள் கொடுக்கிற ஆண்டை ஆண்டவர் மாற்றி தருவார். சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியாக இருக்கும். கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறையப்படாது. ஆமென். நன்மை குறைவில்லாமல் ஆண்டவர் நடத்துவார், நம்மை பாதுகாப்பார், நம்ம வழி நடத்துவார். ஒப்பு கொடுத்து ஜெபிக்கலாமா? நல்ல ஆண்டவரே, இந்த அருமையான புத்தாண்டுக்காக நன்றி சொல்ற ராஜா. இந்த புதிய ஆண்டிலே ஆண்டவரே நீர் எங்களோடு கூட பேசின அந்த வார்த்தைகளுக்காக உமக்கு நன்றி ராஜா. எங்களை நீர் நடத்த போகிறதற்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆண்டவரே, இனி வரும் காலங்கள் உபத்திரவங்கள், பாடுகள், எங்க பார்த்தாலும் அன்பில்லாத காரியங்கள் ஆண்டவரே, இதன் மத்தியில இப்படி பிள்ளைகளாக எங்களுக்கு நீர் கொடுக்க போற சமாதானத்துக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நாங்கள் உமக்காய் வாழ உதவி செய்தருளும் ஆண்டவரே. நம்பிக்கையிலே நாங்கள் சந்தோஷமா இருக்க எங்களுக்கு உதவி செய்யும். உபத்திரவத்திலே பொறுமையா இருக்க எங்களுக்கு உதவி செய்யும். ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருக்க உதவி செய்யுங்க ஆண்டவரே. இந்த ஆண்டிலே இப்படிப்பட்ட காரியங்களை நாங்கள் செய்யும் போது இந்த ஆண்டு எங்களுக்கு நன்மைக்கு ஏதுவாய் நீர் மாற்றுவீர் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம். நீர் அப்படி செய்யப்படுவதற்கு நன்றி செலுத்துகிறோம். எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம்.
இந்த ஆராதனையில் கலந்து கொண்ட சிறு பிள்ளைகள், வாலிபர்கள், பெரியவர்கள் அத்தனை பேருக்கும் கர்த்தர் நீர் போதுமானவராயிருந்து இந்த ஆண்டை நன்மையின் ஆண்டாய், ஆசீர்வாதத்தின் ஆண்டாய் நீர் தொடர்ந்து வைக்க நடத்த போகிறதற்காய் ஸ்தோத்திரம். எங்களுக்கு நல்ல ஆண்டை அமைத்து கொடுக்க போகிறதற்காய் ஸ்தோத்திரம். ஒருவேளை ஆவிக்குரிய நன்மைகளும் சரீர நன்மைகளும் கிடைக்கணும். உலக பிரகாரமான ஆசீர்வாதங்கள், இதுவரைக்கும் பெற்றுக்கொள்ளாத காரியங்கள் உம்முடைய பிள்ளைகளுக்கு உண்டாக வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். இந்த ஆண்டிலே அநேக நன்மைகள் உம்முடைய பிள்ளைகள் அனுபவிப்பார்களாக. கர்த்தர் நடத்தும், தடைகள் எல்லாவற்றையும் நீக்கி போடும். உலகத்தில் இருக்கிறவனிலும் எங்களில் இருக்கிற நீர் பெரியவர் ஆண்டவரே, பெரிய காரியங்களை செய்ய போகிறீர். அதற்காய் நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.